அன்றைக்கி ஒரு நாள் எங்கள் வீட்டு Bathroom-ல ஒரே கேஸ் ஸ்மெல்லாக இருந்ததுங்க. இந்த ஸ்மெல்லுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் பார்க்குறப்போ தான் ஒரு சொல்யூஷன் கிடச்சிது. ஸோ இந்த லெமன் இருக்கு இல்லையா, இந்த லெமனை வந்து இந்த யூஸ் பண்ணக்கூடாத ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாஸ்க் இருந்தது வீட்டில். ஸோ அதில் வந்து கட் பண்ணி ஒரு சைடு கட் பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டையும் வந்து ஒரு சைடு எடுத்துகிட்டு, ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு லெமன் கூட எடுத்துக்கலாம். நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த லெமனை வந்து நம்ம அந்த கட் பண்ணோம் இல்லையா, அது வந்து ஒரு பவுச்சு பை மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ குட்டி குட்டி பீஸாக இந்த அளவுக்கு கட் பண்ணியாச்சு. அந்த பவுச்சுக்குள்ளே வந்து இந்த லெமன் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு அந்த த்ரெட்டை வந்து அப்படியே கட்டி விட்டுடலாங்க. ஸோ இதை கட்டின இந்த லெமனை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பை மாதிரி பவுச் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ் டேங்க்கில் தான் அவங்க கட்ட போகிறோம். ஸோ இந்த ஃப்ளஷ் டேங்க் வந்து ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ கொஞ்சம் கேப் இருக்கிற இடத்துல வந்து இதை அப்படியே மாட்டி விட்டோம்னா போதுங்க. எப்போல்லாம் நம்ம ஃப்ளஷ் பண்ணுறோமோ தண்ணி எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து ஃப்ளஷ் ஆகி அந்த ஸ்மெல்லோட லெமனோட ஸ்மெல்லோட வரும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு ரிஃப்ரெஷிங்காகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது சுத்தமாக. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் வேணும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.